வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மனம் எவ்வளவு முக்கியமானது. ஜிம்முக்கு போய் நல்ல உடற்பயிற்சி டெய்லி செய்கிறவங்கள பார்த்துருப்போம். வேலைக்கு போய் கடுமையாக உழைக்கிறவங்களையும் பார்த்துருப்போம். அதாவது தோட்ட வேலையாக இருக்கலாம், இல்லை கட்டிட வேலைகளாக இருக்கலாம், கடினமான வேலைகள் செய்யக்கூடியவங்களாம் நிறைய பேரை பார்த்துருப்போம். இப்போ இதில் மனம் இதுக்குள்ளே என்ன வருது அப்படின்னு நீங்கள் பார்த்து கேட்டிங்கன்னா, இப்போ ஜிம்முக்கு போகிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அஞ்சு கிலோ வெயிட் இருக்கக்கூடிய டம்பிள்ஸ் எடுத்து ஐம்பது தடவை மேலும் கீழும் உயர்த்தி பண்ணும்போது அவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ஆர்ம்ஸ் எல்லாம் பார்த்து ஏறுது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ரசிச்சுக்கிட்டே செய்வாங்க. அப்புறம் செஸ்ட்டை வந்து ஏற்றிக்கிட்டோம்னு நினைப்பாங்க. அப்போ வந்து அதிகபட்சம் நூறு அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. அந்த நூறு எடுத்தவங்க பலசாலியாக அப்படி வெளியே வருவாங்க. இதை கட்டிட வேலை செய்கிறவர் அவர் ஒரு அஞ்சு கிலோ இருக்கக்கூடிய செங்கல் எடுத்து நூறு தடவை இரநூறு தடவை இப்படி எடுத்து எடுத்து இப்படி தூக்கி தூக்கி போட தூக்கி போட அப்படி பண்ணியிருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே தசைகளுடைய இயக்கம் வந்து ரெண்டும் ஒன்றா தான் இருக்கும். அவருடைய எண்ணம் வந்து என்னன்னா, உடற்பயிற்சி செய்கிறோம், நம்ம உடம்பை தேத்துறோம், நம்ம பலம் அடைகிறோங்கிற எண்ணத்தில் செய்கிறாரு. இவருடைய எண்ணம் என்னன்னா, நம்ம இந்த வேலை செஞ்சு உடல் நம்ம சோர்ந்து போயிடுறோம், நம்ம இந்த வேலையை செஞ்சே நம்ம உடல் போயிடுது அப்படிங்கிற எண்ணத்தில் இவர் வேலை செய்கிறார். இப்போ ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. தோட்டத்தில் வேலை செஞ்சவரோ இல்லை கட்டிடத்தில் வேலை செஞ்சவரோ இந்த உடற்பயிற்சி செஞ்சு அப்படி உடம்பை அப்படி ஜம்முன்னு வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய பயில்வானை பார்க்குறார். இவர் கூட நீங்கள் சண்டைக்கு போயிடுவீங்களான்னு கேட்டால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் இருக்கிறதுக்கு நம்மளாம் போக முடியாது, ஏன்னா நம்மளாம் உழைச்சி உழைச்சி ஓடா போனவங்க, அவர் உடம்பை தேத்துனவர். இதுதான் இந்த மனம். ஏன்னா இவரை விட இவங்க செஞ்ச வேலை செய்யும் போதெல்லாம் என் உடல் பலம் அடைகிறது, நான் வேலை செஞ்சு என் உடல் பயிற்சி கொடுக்குறேன் என் உடம்புக்கு அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா இவர் உடல் வந்து பலம் அடைஞ்சிருக்கும், இவர் வந்து ஸ்ட்ராங் ஆயிருப்பாரு. அந்த உடற்பயிற்சி செஞ்சவரோட பல மடங்கு ஸ்ட்ராங் ஆயிருப்பாரு. அவர் இவரை நெருங்கவே முடியாது. ஆனால் இவருடைய எண்ணம் வந்து நம்ம பலகீனம் ஆகிறோங்கிற எண்ணத்தில் இருந்ததுனால இவர் இந்த அளவுக்கு சோர்ந்து போய் கொஞ்சம் கொஞ்சமாக இவருடைய உடலை வந்து இவரே வருத்திக்கிறார். மனம் ஒன்றே மகத்தானது. திருவள்ளுவர் மனத்துக்கண் மாசிலான் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரபிற அப்படிங்கிறார். மனத்தில் எந்த விதமான மாசும் இல்லாத வாழக்கூடிய ஒரு மனிதனுக்கு எல்லாமே சொந்தம். இந்த உலகத்தில் எந்த ஒரு இதுவும் கிட்டாமல் இருக்காது அப்படிங்கிறார். மனதை எப்பயுமே வந்து தளர விடாதீங்க. மனதை நீங்கள் எப்படி வச்சுக்கிறீங்களோ அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கை. ரொம்ப நன்றி, வணக்கம்.